சுத்த ஆவி என்னில் தங்கும், நானும் சுத்தன் ஆகவே. பாவ அழுக்கெல்லாம் நீக்கும் உம் ஆலயமாகவே. என்னை நீர் சிங்காரியும், வாசம் பண்ணும் நித்தமும். தேச ஆவி என்னில் தங்கும், நானும் நேசன் ஆகவே. துர்ச்சுபாவம் போக பண்ணும், அன்பில் நான் வேரூன்றவே. அன்பின் சுவாலை எழுப்பும், மென்மேலும் வளர்த்திடும். நல்ல ஆவி என்னில் தங்கும், நானும் நல்லோன் ஆகவே. பகை மேட்டிமை விரோதம் மற்றும் தீமை யாவுமே என்னை விட்டகற்றுமே, என்னை சீர்படுத்துமே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட தனிப்பட்ட விதத்திலே ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே நான் அமர்ந்திருந்து என் தேசத்துக்காக, என் குடும்பத்திற்காக, என் திருச்சபைக்காக ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் வீழ்ந்து ஜெபிப்பதற்கு இந்த காலை நேரத்தை எனக்கு தந்திருக்கிறேன்னு சொல்லி அந்த உணர்வோடு கூட ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். என் குடும்பத்திற்காக, என் சபைக்காக, என் தேசத்திற்காக ஜெபிப்பதற்கு முன்பாக என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறதான்னு சொல்லி ஆராய்ந்து பார்த்து, பாடலிலே கேட்டது போல நல்ல ஆவி என் மேலே தங்க வேண்டும் ஆண்டவரே. பகை, மேட்டிமை, விரோதம் மற்றும் எனக்குள்ளே காணப்படுகிற தீமைகள் எவையாக இருந்தாலும் என்னை விட்டு அகற்றி என்னை சீர்படுத்தும் சொல்லி ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து நாம் கெஞ்ச வேண்டும். வேதத்தை படிக்கும் பொழுதெல்லாம் அது என்னை பற்றி சொல்லியிருக்கிறது என்பதை உணர்ந்து படிக்கணும். யாருக்கோ சொல்லப்பட்டது என்று இல்லை, என்றைக்கோ சொல்லப்பட்ட காரியம் என்று சிந்திக்காதபடி ஒவ்வொரு வார்த்தையை படிக்கும் பொழுதும் அதிலே என்னை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நான் உணர்ந்து அதை எனக்கு முதலாவது என்னுடைய ஆகாரமாக நான் எடுத்துக்கொள்ளும் பொழுது நான் ஆவிக்குரிய விதத்திலே வளர முடியும். அதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு எதிர்பார்க்கிறார்.
ஒரு மருத்துவர்கிட்ட போகும்பொழுது அவர் சரீர பிரகாரமான காரியங்களை அவர் டெஸ்ட் பண்ணுறாரு. டெஸ்ட் பண்ணிவிட்டு சில குறைபாடுகளை கண்டுபிடிக்கிறாரு. ஒருவேளை உடம்புல ரத்தம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்லுவார், அட்வைஸ் பண்ணுவார். ரத்தம் குறைவாக இருக்குது, அப்போ அது அதிகமாவதற்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, சில உணவுப் பொருட்களை நீங்கள் சேர்த்து கொள்ளுங்க, சுவரொட்டி சாப்பிடுங்க, இன்னும் எது எது இரத்த விருத்திக்கு உகந்ததாக இருக்கோ அதை பூரா நீங்கள் உங்களுடைய உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரத்தம் உங்களுக்கு அந்த கவுண்ட் கூடும். நீங்கள் சரீரத்தில் பலவீனம் வராதபடி, சோர்வு வராதபடி உற்சாகமாக இருக்கலாம், புது பலனை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது சரீரத்துக்கு தான் சரியாக இருக்கும். எனக்குள்ளே வாழ்கிற ஒரு ஆத்துமா, அதை எப்படி நான் பலப்படுத்துறதுன்னா, அதுக்கு ஒரே ஒரு காரியம், ஆண்டவருடைய வார்த்தையினால் நிரம்புவது தான். அதில் நான் குறையும் பொழுது எனக்குள்ளே ஆவிக்குரிய பலவீனம் வந்துடுது. சத்துருவானவன் நம்மை விட வல்லமையாக வலிமையுள்ளவனாய் காணப்படுகிறான். அவன் எளிதிலே நம்மை தோற்கடித்து அவன் விரும்புவதை தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் சபையிலும் தேசத்திலும் ஆளுகை செய்வதற்கு அவன் என்ன பண்ணுகிறான்னா தயாராக இருக்கிறான். அப்போ அவன் வலிமை உள்ளவன் தான் சத்துருவானவன். அந்த வலிமையை காட்டிலும் நான் கிறிஸ்து தருகிற வலிமையை பெற்றுக்கொண்டு அவனை முறியடிக்க வேண்டும் என்றால் தீமோத்தேயுவுக்கு பவுலடியார் சொல்லுகிற ஒரு அறிவுரையை நானும் பின்பற்ற வேண்டும் என்பதை இந்த நாளிலே கற்றுக்கொள்ளப் போகிறோம். குறிப்பாக நம்முடைய சபைகளுக்காக, சபையின் ஒருமனதிற்காக, ஒற்றுமைக்காக, ஐக்கியத்திற்காக அதிகமாய் ஜெபிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். சபைக்கு ஜெபிப்பதற்கு முன்பாக என்னை சீர்படுத்தும் ஆண்டவரேன்னு சொல்லி கேட்டுக்கொள்வது மிகச் சிறந்ததாக இருக்கும். 2 தீமோத்தேயு புத்தகம் 3ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் தீமோத்தேயுவுக்கு பவுல் சொல்லுகிறார், நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு. நீ என்ன கற்று இருக்கிறாயோ அதிலே நிச்சயித்து கொண்டு அதில் நிலைத்திருக்க வேண்டும். நீ என்ன கற்றிருக்கிறாய் எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லி 15வது வசனத்தில் சொல்கிறாரு. நீ பரிசுத்த வேத எழுத்துக்களை சிறு வயது முதல் அறிந்தவன் என்று எனக்கு தெரியும். அதுதான் நீ கற்றுக்கொண்டவைகளே பெஸ்ட்டு. அதிலே நீ அதை நிச்சயித்து கொண்டு அதில் நிலைத்திரு. ஏனென்றால் 16-17 சொல்லுது, அதாவது 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16-17 வேத வாக்கியங்கள் எல்லாம் நீ கற்றிய சிறு வயசுலேருந்து அவையெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்யத்தக்க தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அந்த வேத வசனம் என்ன பண்ணுதுன்னா உபதேசம் பண்ணுது, கடிந்து கொள்ளுது, சீர்திருத்துகிறது, நீதியை படிப்பிக்கிறது படிப்பிக்கிறதுக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு நானும் நீங்களும் ஒரு தனிப்பட்ட சபையாக இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் ஒரு சபை. அவர்களெல்லாம் கூடி வருகிற அந்த ஐக்கியம்தான் திருச்சபை. அப்போ சபையாகிய நான் வேத வசனத்தினால நிறைந்திருக்கும் பொழுது அங்கு என்ன இருக்கும்னா உபதேசம் இருக்கும், கடிந்து கொள்ளுதல் இருக்கும், சீர்திருத்தம் இருக்கும், நீதியை படிப்பிக்குதல் இருக்கும். அதை பயன்படுத்தி என்னை நான் சீர்படுத்தி கொள்ளவும், அப்படி என்னை சீர்படுத்தி கொள்ளும் பொழுது நான் கூடி வருகிற இடமும் சீர்திருத்தப்பட்ட ஒரு இடமாக, ஆண்டவர் பிரிய தங்குகிற ஒரு இடமாக அமையும். அப்போ முதலாவது சபைக்காக ஜெபிப்பதற்கு முன்பாக, ஆண்டவரே என்னை சீர்படுத்தும், உம்முடைய வார்த்தைகளால் என்னை நிரப்பும் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து வேத வார்த்தைகளை படித்து தியானித்து அதில் என்னை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறவைகளை அப்படியே நிச்சயித்து கொண்டு அதில் நிலைத்திருப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. இன்றைக்கே துவக்குவோம். நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளிலே நிலைத்திரு. அதுவே சபையின் ஐக்கியத்திற்கு அடித்தளமாகும். அதில் ஆரம்பிப்போம். அது இல்லாமல் நான் வேறு எது செஞ்சாலும் பிரயோஜனம் இல்லை. என்னை சீர்படுத்தும் ஆண்டவரேன்னு சொல்லி சீர்பொருந்த பண்ணுகின்ற ஒரு பணியை செய்வதற்கு முன்பாக ஆண்டவருக்குள்ளே சீர்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை சமாதான காரணராக பயன்படுத்துவாராக. ஆமேன்.